உங்களுக்கு ஸ்பைனில் டிஸ்கில் ப்ரொட்ரூஷன் இருக்குது, ஹெர்னியேஷன் இருக்குது, டிஸ்க் பல்ஜ் இருக்குது, லிஸ்திசிஸ் இருக்குது, இல்லை இந்த மாதிரியான என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்கள் ஸ்பைன் சர்ஜரி பண்ணியிருந்து மறுபடியும் உங்களுக்கு வலி கண்டினியூ ஆனாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக உங்கள் பிரச்சனையிலேருந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம ஸ்பைன் ப்ராப்ளம்னால பாதிக்கப்பட்ட ஒரு பேஷண்ட்டு எப்படி ஆப்ரேஷன் இல்லாமல் மெடிசன்ஸ் இல்லாமல் கம்ப்ளீட்டாக சரியானாங்கன்றதை பார்க்க போகிறோம். பேஷண்ட்டோட பேர் உமா, வயசு 57. அவங்களுக்கு அதிகமாக மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு சாப்பிட்டு அல்சர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 கிலோ கிட்ட வெயிட்டே குறைய ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து திரும்ப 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 பெயின் கில்லர். எதுக்காக இந்த பெயின் கில்லர்னா, சிவியர் பேக் பெயின், L4 L5 லெவலில் சிவியராகவே டிஸ்க் பல்ஜ் ஆகி அவங்களோட அந்த ஸ்பைன் டயமீட்டர் அளவு வெறும் 6-7 அந்த அளவு மாற ஆரம்பிச்சிருச்சு. L1 L2 L3 L4 L5 S1 எல்லா லெவல்லையுமே அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் இருந்தது. கொஞ்சம் சிவியராக இருந்தது வந்து L4 L5 லெவலில். பெயினால் அவங்களால நடக்கவே முடியாத அளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க, நாட்டுக்கட்டு போட்டிருக்காங்க, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா, நம்மளோட பேஷண்டோட ரிவ்யூஸை திரும்ப திரும்ப அவங்க ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். இங்கே போகணும் அப்படின்றது அவங்களோட ஐடியாவாக இருந்திருக்கு. பட் ஆனால் வந்து போனால் சரியாகுமோ ஆகாதான்ற ஒரு சந்தேகமும் அவங்களுக்கு இருந்திருக்கு. நிறைய பேஷண்ட்ஸோட ரிவ்யூ பார்த்துட்டு தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வரும்பொழுது நடக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. இப்போ கம்ப்ளீட்டாகவே சரியாயிட்டாங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைனில் டிஸ்கில் ப்ரொட்ரூஷன் இருக்குது, ஹெர்னியேஷன் இருக்குது, டிஸ்க் பல்ஜ் இருக்குது, லிஸ்திசிஸ் இருக்குது, இல்லை இந்த மாதிரியான என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்கள் ஸ்பைன் சர்ஜரி பண்ணியிருந்து மறுபடியும் உங்களுக்கு வலி கண்டினியூ ஆனாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக உங்கள் பிரச்சனையிலேருந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.
என் பேர் உமா, வயது 57. நான் இங்கே மதுரையில் நாராயணபுரத்தில் இருக்கேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் முதுகு வலி முதல்ல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வலது காலில் இருந்து அந்த பம்மிலேருந்து அந்த காப் மசில் வரைக்கும் எனக்கு பெயின் வர ஆரம்பிச்சது. அப்போ முதல்ல வந்து ஒரு நியூரோ டாக்டர்கிட்ட காமிச்சு அங்கே வந்து நான் இது ட்ரீட்மெண்ட் எடுத்தப்போ அவங்க டேப்லெட் கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துங்கன்னு சொன்னாங்க. டேப்லெட் ஒரு 8 மந்த்ஸ் சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு அந்த டேப்லெட் ஒத்துக்காமல் சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இடையில அந்த ஏவிஎன்லாம் கொஞ்ச நாள் போய் ஆயில் மசாஜ் எல்லாம் பண்ணேன். அங்கே இருந்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே மறுபடியும் பெயின் வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி மாத்திரை கொடுத்துட்டே இருந்தாங்க. மேலூரில் கூட கட்டெல்லாம் போட்டேன் சார். ஒரு 10 கட்டு போட்டிருப்பேன். எல்லாம் கட்டிட்டு 3 நாள் அப்படியே இருக்கணும், படுத்தே இருக்கணும். எக்ஸசைஸ் எதுவுமே செய்ய சொல்ல, அவங்க ரெஸ்ட் எடுக்க சொன்னதுனால நான் எக்ஸசைஸே பண்ணாமல் விட்டுட்டேன். அப்போ என்னால் வந்து எந்த வேலையும் செய்ய முடியாமல் போயிடுச்சு. வெயிட் மட்டும் தூக்காதீங்கன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த மாத்திரை சாப்பிட்டா தான் எனக்கு அப்படி சாப்பிட முடியாமல் உடம்பு ரொம்ப வீக் ஆயிடுச்சு. ரொம்பவும் ஒரு 10 கிலோ கிட்ட குறைஞ்சிட்டேன் சார்.
சாப்பிட போனதுனால
சாப்பிடவே முடியல. சாப்பாடை பார்த்தாலும் பிடிக்காம போயிடுச்சு. ஏன்னா அடைக்குது, என்னால் தண்ணி குடிச்சு குடிச்சிட்டு தானே சாப்பிட முடியுது. அப்போ சாப்பிடணும்னு தோண மாட்டேங்குது. அப்புறம் அதை நிப்பாட்டிட்டு இப்போ தான் சார் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றேன்.
எம்ஆர்ஐ எப்போ பண்ணி பார்த்தீங்க?
எம்ஆர்ஐ செப்டம்பரில் பார்த்தேன்.
எம்ஆர்ஐ பார்த்துட்டு என்ன சொன்னாங்க டாக்டர்ஸ்?
டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாட்டி நீங்கள் ஒரு டாக்டர் அவர்கிட்ட தான் பண்ணாட்டி அடுத்து ஆப்ரேஷன் வரைக்கும் போகும் அப்படின்னு. உங்களோட ரிவ்யூ தான் என்னை வந்து இங்கே உள்ளே வர கொண்டு வர்றது இது பண்ணுச்சு. டெய்லி உட்காந்து போட்டுக்கிட்டே இருப்பேன் சார், பார்த்துட்டே இருப்பேன் ஒவ்வொன்றா. இது என்ன இது சார், இது என்ன சொல்கிறாங்க, இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னே பார்த்துட்டு இருப்பேன். எங்கெங்கேயோலாம் இருந்து வராங்க, நம்ம இங்கே மதுரையில் தானே இருக்கோம், போய் பார்ப்போம்.
இப்போ உங்களுக்கு மொத மொத என்னென்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவச்சு, கால் ஃபுல்லாகவே டைட்டாக இருந்துச்சு.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
முதல்ல ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நடக்க முடியாது.
நடக்க முடியாது.
இப்போ அதெல்லாம் பண்ண முடியுதா நல்லா?
இப்போ வந்து ரொம்ப நேரம் நின்றாலும் அந்த பெயின் டக்குன்னு வர்றதில்லை. ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்கிற பெயின் நடக்கிறேன்.
நிற்க முடியுது. நான் உங்கள் வாக்கிங் ஸ்டைல் பார்க்குறேன், வந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, நல்ல வித்தியாசம் விசிபிளாக தெரியுது உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்ஸு.
பெயின் நல்லாவே குறைஞ்சி.
அது உங்கள் நடையிலே தெரியுது, நல்லா நடக்கிறீங்க, டோட்டலாகவே நல்லாவே மாறி இருக்கீங்க. சூப்பர். இந்த 10 நாளில் நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்க.
ஆமாம் சார், வலியெல்லாம் நல்லாவே குறைஞ்சி. எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து எதுனாலும் சாப்பிட்டு தான் வந்து மறுபடியும் மறுபடியும் பார்ப்பேன்.
இப்போ இனிமேல் ஆப்ரேஷன் போக வாய்ப்பே கிடையாது. எக்ஸசைஸ் நல்லா பண்ணீங்கன்னா வலி திருப்பி வரவே வராது.
இப்போதான் சாரோட ரிவ்யூ நிறைய பார்த்தேன். அப்போது பார்த்துட்டே இருப்பேன், டெய்லி நிறைய பார்ப்பேன். பார்த்துட்டு சரி இங்கே போனால் நம்மளுக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இப்போ 10 டேஸாக பார்த்துட்ருக்கேன். வந்ததுக்கு வந்து முதல்ல இந்த வலியெலாம் இருந்தது. இப்போ அந்த வலி, இடுப்பில் வலி இதெல்லாம் இல்லை. குனிஞ்சா ரொம்ப நேரம் நின்றா அதெல்லாம் வலி நல்லாவே குறைஞ்சிருச்சு. ரொம்ப thanks sir. சிஸ்டர்ஸ்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
சரிங்க.
Thank you sir.